புதுக்கோட்டை போய்
தலைவாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி
அடி உடுக்கு போல இடுப்பழகி
உடுக்கு போல இடுப்பழகி
நெஞ்ச உருக வைக்கும் மதத்தழகி
நெஞ்ச உருக வைக்க உதட்டழகி
ஓ குணமான பார்வையில
குணமான பார்வையிட
ஒரு குறைகள் ஏதும் இல்லையடி,
உனக்கு இல்லையடி.
அதுவும் இல்லையடி.
என்ன இல்லைங்கிறப்ப
குறை குறை
எது இல்லை நீ பார்த்த? எது இல்லைன்னு
குறையாது இல்லையா?
குறைதாமா இல்ல, நான் எதமா குறை.
குறை இல்லைன்னு சொல்றிய.
அடி சமீ நான் இல்லனே சொத்து சொத்து
அப்பப்ப இழுத்துக்கிறப்பா.
அட சொல்ல கல்ல ஓரத்திலே
சோழ கொல்லை ஓரத்திலே, சோழ கொல்ல ஓரத்திலே
ஜோடி பூரா ரெண்டு நிக்க,
ஜோடி பூரா ரெண்டு நிக்க,
ஜோடி புறா ஜோடி புறா கலந்துடனே இங்கே சோறுதம்மா என் மனசு.
சோழ கொல்ல ஓரத்திலே ஜோடி பூரா ரெண்டு நிக்க. ஏ குடிச்சு இடத்த பாக்குறப்பா
கடிக்கலாம்னு பார்த்து
கடிக்கிறியா? பல்லு இருக்காத அப்புறம் கடிச்சேன்னா
ஆனா சின்ன சின்ன சீசாவிலே
சின்ன சின்ன சீசாவிலே, சின்ன சின்ன சீசாவிலே
நான் சேர்த்து வச்சு சிகனா பத்து
சேர்த்து வச்சு சிகுனா போட்டு
அதுல சந்திச்சதா
எதுலப்பா?
நெத்தில
அது சேர்ந்து சொன்னா சேரலையோ இந்த சிவத்தா புள்ள நெத்தியிலே.
அந்த சின்ன சின்ன சீசாவில சேர்த்து வச்ச சிகனா பத்து
சின்ன சீசாவிலே சேர்த்து வச்ச சிகுனா போட்டு
நீ என்ன குண்டிய காட்டிக்கிட்டா? என் பக்கம் திரும்புடா.
நீங்க எங்க திரும்பி ஆடுறீங்க?
நான் அவங்க பக்கம் திரும்பியா?
இப்ப நானும் அங்கதான் திரும்பி மாத்தியாமே.
நீ என் பக்கம் திரும்பு. அந்த சின்ன சின்ன சீசாவில சேர்த்து வச்ச சிகனா
சின்ன சீசாவிலே சேர்த்து வச்ச சிகுனா போட்டு
ஏய், இந்த பிள்ளை கட்டி கட்டி ஆட்ட சொல்லு.
கட்டுங்க.
நான் இல்லாதவனே ஆட்ட இல்ல
இல்லாத நீ என்ன வயிற்றுக்கு ஆடுற?
வச்சுக்கிட்டு வஞ்சகம் பண்ணாத. உனக்கு காசு சரிக்கா?
இல்லாத நீ எதுக்கு ஆடுற?
தனித்தனியா ரெண்டு ஆட்டம்னாலும் தனித்தனியா.
தனித்தனியா போடுங்க போடுங்க.
ஏம்மா அந்த பழக்கம்லாம் என்கிட்ட இல்ல.
ஏன்
தண்ணி போடுற பழக்கம்லாம் என்கிட்ட இல்ல.
தண்ணி
தண்ணி இல்லையா?
இல்லாட்டினா வச்சு
தனித்தனியா
தனித்தனி
தனித்தனி ஆட்டம் போடணும்.
கரைஞ்ச பூதி ஆகுது, அதனால தனித்தனியா போட சொல்றாங்க.
தனித்தனியா இப்ப தனித்தனியா போடுறோம்.
தனித்தனியா போடுங்க.
அந்த தன்னை சின்ன சீசாவில சேர்த்து வச்ச
சின்ன சீசாவிலே செத்து வச்ச சிகனா போட்டு
ஒன்னா இருக்க கத்துக்கணும் இந்த உண்மைய சொன்னா ஒத்துக்கணும். ஒன்னா இருக்க கத்துக்கணும் இந்த உண்மைய சொன்னா ஒத்துக்கணும். கக்கா கூட்டத்தை பாருங்க, கக்கா கூட்டத்தை பாருங்க, அது தப்பு படுத்தது யாருங்க? ஒன்னா இருக்க கத்துக்கணும் இந்த உண்மைய சொன்னா.
ஏய் குஞ்சி என்ன வாங்குறீங்க உள்ள?
ஒண்ணும் தெரியாது.
உனக்கு கண்ணுக்கும் வேண்டாமா?
நீ ஆடுறேன்னு நானே சிரமப்பட்டு ஆடுறேன், நீ ஏன் கெடுத்து விட்டுற? நான் என்ன?
என்னது நானு?
நீ ஏன் ஆடுற? சரி பப்பு நான் ஆடுறாருன்னு சிரமப்பட்டு நானும் ஆடுறேன் இவ்வளவு தூரம் காலத்துக்கு.
சரி
நீ கீழே குமிஞ்சு ஆடுற கெடுத்து விடுற, எனக்கு என்ன போயிட்டு போகுது?
ஏமா ஆம்பளை என்ன ஆட்டம் நல்லா ஆடலாம். அதாவது வந்து நம்ம பெக்கிறதும் ஒரு தாய் தான், அதுவும் பெண்ணு தான்.
சரி சரி
நம்ம கூட பிறக்கிறதும் ஒரு பெண்ணு தான், நம்மளை கட்டிக்க போறதும் ஒரு பெண்ணு தான், நமக்கு போறக்க போறதும் ஒரு பொண்ணு தான்.
சரி சரி. இப்ப என்ன சொல்ல வரீங்க?
அதனால தமிழகத்துல பொறுத்ததை கொண்டு பெண்களுக்கு மரியாதை கொடுக்கணும்.
உண்டு மரியாதை.
பொங்க பொங்கலுக்கு பொங்கலா புளியோரையா?
மரியாதை.
நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி தான் வருது.
ஏ பெண்களுக்கு நான் மூணு காசு உங்களுக்காவே ஏன் உங்க காதல செவிட்டுக்காத?
பொங்கலுக்கா சொல்ல பொங்கல் கோசம் கிடக்கு.
உங்களுக்கு கேட்டுருங்க கேட்டுருங்க. பாவி பேரு நீ ஆடுறது எனக்கு நெஞ்சும் வலிக்குது,
உனக்கு அப்புறம்
ஏய் நெஞ்சு நெஞ்சு வலிக்குது.
நெஞ்சு வலிக்குது, வயிறு வலிக்குதுன்னு சொன்ன, வேற எதுவும் சொல்லல. உன்னை பார்த்ததும் எனக்கு காதல் வந்துருச்சுமா.
பார்த்ததும் காதல் வந்துருச்சு.
காதல்
காதல் காதல் எப்படிப்பட்ட காதல் சொல்லுங்க.
அடியத்த மகளே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்களையே. மாமரத்து மாங்கொழுந்து செவந்தது போல உன் முகமும் ஜொலிக்கிறடி. மச்சான் நானே காத்திருக்கேன் மணிக்கணக்க, எம்மனமும் வலிக்கிறடி. ஓ கண்ணில் வர பார்வனியும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகிறண்டி ஓ மாமண்டி. அத்த மகளே செப்பு சிலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட தென்னங்கொலையே.
மகளே செப்புக்கிளையே உன்னை பார்த்தது ஆசைப்பட்டு தென்ன குலையே.
அமரத்து மங்களத்து செவந்தது போல் உன்முகம ஜொலிக்கிறடி. மச்சான் நானே காத்திருக்கேன் மணிக்கணக்க, எம்மனமும் வலிக்கிறடி. ஓ கண்ணில் ஓர பார்வடி பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகிறண்டி ஓ மாமண்டி. அடி அத்த மகளே
புச்சிலையே பார்த்ததுமே ஆசைப்பட்டு தென்ன குலையே.
அத்தகர புறத்திலே அத்தனை எனக்காக காத்திருந்த, எனக்காக காத்திருந்த. கம்மங்கர ஓரத்தில கம்மனியும் வந்து நீ கத்தினியும் அணைச்சுக்கிட்ட, அடி கத்தினியும் அணைச்சுக்கிட்ட. நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு புரியும் மாமன் பாசம். அடி நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு புரியும் மாமன் பாசம். அடி அத்த மகளே புச்சலையே, பார்த்ததுமே ஆசைப்பட்ட தென்னங்கொலையே. கூட போகும்போது உரக்கண்ணி பார்த்தது நானும் மறக்கலையே, அடி நானும் மறக்கலையே. நெஞ்சுக்குள்ள கோவில் கட்டி நின்ன ஒரு பூசைகள் சாமிக்குத்தான் தெரியும் அடி, இந்த சாமிக்கு தெரியும் அடி. உறவு தடுக்குது ஒரு நிமிஷம் மாம நினப்பு பல வருஷம். அடி உறவு தடுக்குது ஒரு நிமிஷம் மாம நினப்பு பல வருஷம். அடி அந்த மகளே என் புச்சலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட தென்னங்கொலையே. அந்த மகளே என் புச்சலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு என்னங்கொலையே.
உங்களுடைய காதலை நீங்க சொல்றீங்க, என்னுடைய காதலை நானும் சொல்லணும் இல்லையா? உன்னை பார்த்த நேரம் ஒரு பாட்டெடுத்து பாட தோணும், ஓ கண்ணை பார்த்த நேரம் நல்ல வேலை வெட்டி செய்ய தோணும்.
உன்னை பார்த்த நேரம் ஒரு பாட்டெடுத்து பாட தோணும். ஓ கண்ணை பார்த்த நேரம் நல்ல வேலை வெட்டி செய்ய தோணும். சேத்து மேலே நாத்து போலே, நாத்து மேலே குளிர் காத்த போலே, உன்னை பார்த்த நேரம் ஒரு பாட்டெடுத்து பாட தோணும். ஓ கண்ணை பார்த்த நேரம் நல்ல வேலை வெட்டி செய்ய தோணும். ஒத்த விழியால பேசுற, ஒன்னு ரெண்டு தாளம் வீசுற, சொப்பனத்தில் மூச்சு வாங்குற, சொல்ல முடியாம ஏங்குற. வேலையா அந்த மாதிரி தேவையா கொஞ்சம் அச்சமோ உங்கிட்ட வந்துட்டேன், சுத்தமோ உங்கிட்ட விட்டுட்டேன், அதை விட்டு தவிட்டு என்ன கட்டிக்கொள்ளு.
பார்த்த நேரம் ஒரு பாட்டெடுத்து பார்த்தோம், உன் கண்ணை பார்த்த நேரம் ஒரு வேலை விட்டு செய்யத்தானோ.
தென்னை மரக்கீத்து ஆடுது, தெற்கு திசை காத்து பாடுது, என்ன மெதுவாக தீண்டுது, பொண்ணு என்ன சேர தூண்டுது. ஆசைய அடக்காக்குற, யாரையோ எதிர்பார்க்கிற, காதல அள்ளி வீசுற, காலைய கண்ண பார்க்கிற, என்னையா செய்யட்டும் ஒண்ணுன்னா முகத்தை விட்டது கண்ணுதான். ஒரு வேகமாச்சா ரொம்ப தாகமாச்சா. உன்னை பார்த்த நேரம் ஒரு பாட்டெடுத்து பாட தோணும். ஓ கண்ணை பார்த்த நேரம் நல்ல வேலை வெட்டி செய்ய தோணும். சேத்து மேலே நாத்து போலே, நாத்து மேலே குளிர் காத்த போலே, உன்னை பார்த்த நேரம் ஒரு பாட்டெடுத்து பாட தோணும். ஓ கண்ணை பார்த்த நேரம் நல்ல வேலை வெட்டி செய்ய தோணும்.
என் கட்டி கரும்பே, என் கருவாட்டு எறும்பே, உன்னை பார்க்க ஒரு எவ்வளவு ஆசை.
அதிர்ச போண்டாவே
வாடி. நான் என்னடா மேடை வளவளன்னு இருக்கு, எருவ மாட்டு தோல் மாதிரி இருக்குதேன்னு பார்த்தேன். மூணு காசு உண்டு அலையிறான் பாரு.
ஆ
இதுக்குத்தான்
என்ன சொன்னாங்க?
ஆவணியை நம்பினாலும் நம்புங்க, தாவணியை நம்பாதேன்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க.
சரி, பாவாடை பாவாடை தாக்கத்தை நம்பணுமா?
ஏன் புறாவை நம்புங்க.
ராவண நம்பான்னு சொன்னது அப்படா. இப்ப என்ன சொல்லுடா இப்ப லூசு போல பழைய
இன்னொன்று இருக்குது, அதாவது கடலில் விழுந்தா முத்து எடுக்கலாம், கடைசியில காதல்ல விழுந்தீன்னு வச்சுக்கவே பிச்சைதான் எடுக்கணும்.
என்னது? சரி,
காதலங்கிறது பொதுவான லூசு போல. பொம்பளை மேல ஆசைப்பட்டா பிச்சை எடுக்கணும்னு சொல்ற.
அதாவது வந்து காதல்ல நான் தப்பு சொல்லல, காதல் பண்றதுல ஆம்பளைகள்லயும் தப்பு இருக்குது, பெண்கள்லயும் தப்பு இருக்குது. அதனால நல்ல காதல் நல்ல காதல் தான், கெட்ட காதல் கெட்ட காதல் தான்.
கள்ள கதல் கள்ள கதல்.
நீ பண்ணு அவ்வளவு இருக்கு நிறைய.
நீ பண்ற வளர்த்து சொல்றேன்.
ஏண்டா அப்படியே
கண்ண திறத்தா ஒளிமல்ல ஒளிமல்ல அலை எடுத்தானடமல்ல உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்து மனசுல அது வந்தா கரைஞ்சு மறந்து போச்சு ஆசையே.
கண்ண திறந்தா ஒளியிலே அலை எடுத்தா நடவல்ல ஒண்ணு நினைச்சி வாழ்ந்து வந்தேன் மனதிலே ஒன்றா கரைஞ்சு மறந்து போச்சு ஆசையே.
காதல் வந்தது ராசாத்தி, காதல் வந்தது பாவி மக, காதல் வந்தது முன்னால, கடுப்பு வந்தது பின்னால. காதல் வந்தது காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது காதல் வந்தது முன்னால, கவலை வந்தது பின்னால.
பின்னாலே,
சாதி மதம் பார்த்து நாம பழகல,
சாதி மதம் பார்த்து நாம பழகலே,
அடி சாதி மதம் பார்த்து நாம பழகல. அந்த சங்கதி எனக்கு இப்ப தெரியல. கண்ணே நீ எங்கு சென்றா, காதலி எங்கு சென்றா, கண்ணே நீ எங்கு சென்றா, காதலி எங்கு சென்றா. காத்திருப்பேன் காத்திருப்பேன் காதலி வர காத்திருப்பேன், பூத்திருப்பேன் பூத்திருப்பேன் உள்ள வர பூத்திருப்பேன். ஊருக்கெல்லாம் ராசாத்தி ஊருக்கெல்லாம் பாவி மக ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுறேன். ஊருக்கெல்லாம் இந்த ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுறேன். உனக்கு மட்டும் கேட்டா போது ராசாத்தி,
உனக்கு மட்டும் கேட்டா போதும் ராசாத்தி,
உனக்கு மட்டும் புரிஞ்ச போது ராசாத்தி. உள்ளமே உனக்கு தான், உசிரே உனக்கு தான், உள்ளமே உனக்கு தான், உசிரே உனக்கு தான். உன்னையும் என்னையும் பிரிக்க உலகமில்லையே, கனிக்கும் கிளிக்கும் ஏழைக்கும் வில்லங்கமில்லையே. வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையே உன்னோடு போய் நான் சேருவேன். கணத்தில ஒளிவல்ல கலைஞர் தானடவல்ல, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுல. இது மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே, இது மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.